மே மாதம் முப்பத்தி ஒன்றாம் தேதி அன்னை மரியாளும் எலிசபெத்தும் சந்திக்கின்ற விழாவை பற்றி தியானிப்போம். அன்னை மரியா வானதூதரிடமிருந்து அவரது உறவினர் எலிசபெத்து கருவுற்றிருக்கிறார் என்ற செய்தியை கேட்டவுடன் விரைந்து சென்று எலிசபெத்தை சந்திக்கிறார். அவருடன் மூன்று மாதங்கள் தங்கி உதவி செய்கிறார். எலிசபெத்திற்கு தேவையான பொருட்களையும் இயேசுவை தனது வயிற்றில் சுமந்து கொண்டும் செல்கிறார். தூய ஆவியாரிடமிருந்து வரும் மகிழ்ச்சியின் முழுமையையும் பெறுகிறார். கானாவூர் திருமணத்தில் புதிய தம்பதியரின் தேவைகளை உணர்ந்து கிறிஸ்துவிடம் பரிந்து பேசினார். சிலுவையின் அடிவாரத்தில் மரியா ஒரு உண்மையுள்ள, அக்கறை உள்ள, இரக்கமுள்ள ஒரு தாயாக இருக்க திரு அவைக்கு ஒரு முன்மாதிரியாக இருக்கிறார். மரியா திரு அவை தனது மர்மமான மற்றும் துக்கமான தாய்மையை பின்பற்ற வேண்டும், துன்புறும் மக்களுக்கு உண்மையான இரக்கம் காட்ட வேண்டும் என்று திரு அவைக்கு அழைப்பு விடுக்கிறார். ரெண்டாயிரத்தி பதிமூன்றாம் ஆண்டு அக்டோபர் இருபத்தி மூன்றாம் தேதி அன்று பொது பார்வையாளர்கள் கூட்டத்தில் திருத்தந்தை பிரான்சிஸ் அவர்கள் அன்னை மரியாவை திரு அவையின் உருவகமாகவும் மாதிரியாகவும் இருக்கிறார் என்று பேசினார். கிறிஸ்துவின் மாதிரியான மரியா எலிசபெத்தை சந்திக்க செல்கிறார், அவருக்கு உதவி செய்கிறார். அவருடைய வயிற்றில் இருக்கும் இயேசுவையும் எலிசபெத்திடம் கொண்டு செல்கிறார். எலிசபெத் மற்றும் சக்கரியாவின் வீட்டிற்கு இயேசுவிடமிருந்தும் தூய ஆவியாரிடமிருந்தும் வரும் மகிழ்ச்சியின் நிறைவை மரியா கொண்டு செல்கிறார். மரியாவின் இந்த மனப்பான்மை எலிசபெத்துடன் பகிர்ந்து கொள்ளப்படும் ஒரு வகையான தொண்டு ஆகும் என்று கூறுகிறார். அன்னையே, தாயே, இந்த மாதம் முழுவதும் உம்மை பற்றியும் உமது வாழ்வு முறைகளையும் உமது நற்பண்புகளையும் நாங்கள் சிந்தித்து தியானித்தோம். எங்களின் தேவைகள், பிரச்சனைகள், துக்கங்கள் எல்லாம் உமக்கு தெரியும் தாயே. அன்னையே, குறிப்பறிந்து நீர் பிறருக்கு உதவி செய்தது போல் எங்களுக்கும் நீர் உதவி செய்வீர் என்று நம்புகின்றோம். தாயே, உம்மை நம்பினவரை ஒருபோதும் கைவிட்டதில்லை என்று நாங்கள் அறிவோம். எங்கள் குடும்பங்கள், உறவினர்கள், உறவுகள், அகில உலக திரு அவை மற்றும் இந்த உலகத்தையும் உமது பாதத்தில் அர்ப்பணிக்கின்றோம் தாயே. அன்னையே, எங்களுக்காக உமது மகனிடம் பரிந்து பேசி எங்களின் தேவைகளை நிறைவு செய்யும் தாயே. குறிப்பறிந்து உதவும் தாயே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.